ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுவும் இந்த கோடை காலத்தில் எல்லோருக்குமே தாய்ப்பால் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. இந்த கோடை காலத்தில் எல்லோரும் தாய்ப்பால் தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சிலர் சொல்லியிருக்காங்க. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைக்கும், அறுபது வயது இளைஞனுக்கு எப்படி தாய்ப்பால் கிடைக்கும், அறுபது வயது முதியவருக்கு எப்படி தாய்ப்பால் கிடைக்கும்? சினிமாவில் காட்டுற, ஊடகத்தில் காட்டுற இந்த விளம்பரங்களை பார்த்து யாரும் ஏமாறக்கூடாது. ஏன்னா அந்த விளம்பரங்களை நடிக்கிறவங்க தான் கார்பரேட்டுடைய கைக்கூலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது Boost is the secret of for energy அப்படின்னு ஒரு விளம்பரம் ஒன்று. அப்போதைக்கு சச்சின் டெண்டுல்கர் வந்து அந்த விளம்பரத்துக்கு வருவார். இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுனால ஆண்டு ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை சொல்லுது. Theethum nandrum நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுவும் இந்த கோடை காலத்தில் எல்லா மக்களுக்கும் தாய்ப்பால் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. இந்த கோடை காலத்தில் எல்லோரும் தாய்ப்பால் தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சிலர் சொல்லியிருக்காங்க. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைக்கும், இருபது வயது இளைஞனுக்கு எப்படி தாய்ப்பால் கிடைக்கும், அறுபது வயது முதியவருக்கு எப்படி தாய்ப்பால் கிடைக்கும்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த தாய்ப்பாலின் அவசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய கதை ஒன்று சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நாம் இப்போ குடிக்கிறோம் இல்லையா அந்த குளிர்பானம், இந்த சிஸ்டம்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறில் பாரிஸில் தான் இந்த கலாச்சாரமே உருவாச்சு. அங்கே ஒரு மென்பானம் கண்டுபிடிக்கிறாங்க. வெறும் தேனையும் எலுமிச்சையும் வச்சு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு மென்பானம் உருவாக்குறாங்க. அந்த மென்பானம் வந்து நல்லா இருக்குது, சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கும் அதை வந்து சந்தைப்படுத்த ஆரம்பித்தாங்க. இங்கிலாந்தை சேர்ந்த ஜோசப் பிரிஸ்லி அப்படின்றவர் தான் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் இதை சந்தைப்படுத்துகிறார். அந்த சந்தைப்படுத்துகிற கலாச்சாரத்தில் துவங்கி தான் இன்றைக்கி உலக நாடுகள் முழுக்க இந்த குளிர்பானங்கள் குடிக்கிற கலாச்சாரம், கூல்ட்ரிங்க்ஸ் பருகிற கலாச்சாரம் வந்துருச்சு. அன்றைக்கு அது ஆரோக்கியமாக இருந்தது, தேனும் எலுமிச்சத்தையும் கலந்த ஒரு மென்பானம் ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அது ஆரோக்கியமற்றதாக மாறிடுச்சு. நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிற தொண்ணூற்றி ஏழு சதவீத கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி எல்லாருமே வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி எல்லாமே அமெரிக்காவில் இருக்கிற தனிப்பெரும் முதலாளிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள் சொல்லுது. சரி, அமெரிக்காவில் இருக்கிறவன் நம்ம நாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறதுல பிரச்சனையே கிடையாது. நமக்கான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுனால ஆண்டு ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை சொல்லுது. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் சாவுறது கூட பிரச்சனை இல்லை. அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் நீரிழிவு நோயாலையும் முப்பத்தி மூணாயிரம் பேர் பிபியாலையும் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லுது. மீதி இருக்கிற ஆறாயிரம் பேர் பிற நோய்களால் இறந்து போகிறாங்க.
இப்போ சுகர் வந்து இறந்து போகிறதோ அல்லது பிபி வந்து இறந்து போகிறதோ இங்கே பிரச்சனை இல்லை. இந்த சுகரும் பிபியும் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அமெரிக்கா நாடு கொடுக்குது. ஏன்னா அமெரிக்கா தான் வந்து நமக்கு வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸை விநியோகம் பண்ணுது. தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அவங்களுடைய கம்பெனிகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சுகருக்கும் பிபிக்குமான மருந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து தான் இருக்குது. அப்போ ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இன்னொன்றுத்துக்கும் தொடர்புடையதாகவே இருக்குது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நாம் குடிக்கிற அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ஒரு லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் தான் சொல்கிறாங்க. அப்போ அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபாயில ஒரு லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸை உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், நாம் வாங்கும்போது நாற்பது ரூபாய்க்கும் ஐம்பது ரூபாய்க்குன்னு வாங்குறோமே அப்படின்னு சொன்னால் இவ்வளோ பணம் எங் இவ்வளோ லாப சதவீதம் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்க போனால், அந்த கூல்ட்ரிங்க்ஸை உற்பத்தி பண்ணுறதுக்கு செலவு பண்ணுறதை விட ஆண்டொன்றுக்கு முந்நூறு கோடியை வந்து விளம்பரத்துக்காகவும் நானூற்றி முப்பது கோடியை வந்து ப்ரொடக்ஷன் உற்பத்தியில் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் தான் அவங்களுக்கு செலவாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நடிகர்கள், பாடகர்கள், இந்த திரைத்துறையை சேர்ந்தவர்கள் இவங்களை வச்சு தான் அவங்க எல்லாருமே விளம்பரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன் பாருங்க. நான் படிக்கும்போது கிரிக்கெட் பார்க்கும்போது Boost is the secret of for energy அப்படின்னு ஒரு விளம்பரம் ஒன்று. அப்போதைக்கு சச்சின் டெண்டுல்கர் வந்து அந்த விளம்பரத்துக்கு வருவார். அப்புறம் விராட் கோலி வந்தார், அப்புறம் சுரேஷ் ரெய்னா வந்தாங்க, இப்போ வந்து ரோஹித் சர்மா வந்தாங்க. இப்படி தொடர்ந்து எல்லாரும் வந்துக்கிட்டே, பும்ரா, நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த விளம்பரத்தில் நடித்தவங்களுடைய மார்க்கெட் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஆனாலும் இன்னமும் வந்து Boost is the secret of our energy அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்குது. அப்போ அமெரிக்காவோ உலக நாடுகளோ உற்பத்தி பண்ணுற ஒரு பொருளை இந்தியாவில் எதுக்கு எடுத்துகிட்டு வந்து அவங்க விற்பனை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க? இந்தியா வந்து உலகத்தின் மிகப்பெரிய நாடு, மக்கள் தொகையில் பெரிய நாடு என்பதற்காகவா? இல்லை. அல்லது வளரும் நாடுகள் பட்டியலில் இருக்குது அதனாலவா? இல்லை. இல்லை பணக்கார நாடுகளா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. அல்லது ஏழை நாடா, அல்லது இந்தியாவில் இருக்கிறவங்களாம் முட்டாள் பீஸா அப்படின்னு பார்த்தாலும் அதுவுமே எதுவுமே இல்லை. இந்தியாவில் இருக்கிற இன்னொரு பெரிய ரகசியத்தை நான் சொல்கிறேன் பாருங்க. எல்லா நாடுகளும் எல்லா உலக நாடுகளும் ஒரு சளி பிடிச்சிச்சுன்னா, இருமல் வந்துச்சுன்னா அவங்களுடைய பாரம்பரிய மருத்துவமான மருத்துவத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்தியர்கள் மட்டும்தான் ஒரு சின்ன விஷயம்னா கூட அல்லோபதி மருத்துவத்தை பயன்படுத்துகிறாங்க. ஒரு தும்பலாக இருந்தாலும் இருமலாக இருந்தாலும் ஒரு வயிற்று வலி எந்த வலியாக இருந்தாலும் ஆங்கில மருத்துவத்தை நோக்கி போகிறாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்கு மருந்து இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழர் முறைப்படி நிறைய மருந்துகள் இருக்குது. இது எதையுமே நம்ம பயன்படுத்துறது இல்லை. அப்போ உலக நாடுகள் என்ன பண்ணுது, தான் உற்பத்தி பண்ணுற எல்லா பொருட்களையும் இந்தியாவில் எடுத்துகிட்டு வந்து குப்பை பொருளாக விநியோகம் செய்கிறாங்க. நாம் சாப்பிட்ற சைனீஸ் ஃபுட்டு, அதாவது வந்து சீன உணவு இருக்கு இல்லையா, இப்போ நம்ம சாப்பிட்ற அந்த ஃப்ரைட் ரைஸ், இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு பேர் சீன உணவகம் தான், சீன உணவு தான். ஆனால் அந்த உணவு சீனாவில் போய் பார்த்தீங்கன்னா இருக்காது. நாம் குடிக்கிற தேநீரை கண்டுபிடிச்சவன் சீனாக்காரன் தான். ஆனால் இங்கே கிடைக்கிற மாதிரி அங்கே வந்து டீ அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ கிடைக்கிறது இல்லை, ஒரு ரூபாய்க்கும் ரெண்டு ரூபாய்க்கும் டீ தூள் கிடைக்கிறது இல்லை.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களும் தனியாக அதற்காகவே உற்பத்தி பண்ணி தரமானதாக பயன்படுத்துகிறாங்க. நமக்கு மட்டும் அங்கே இருக்கிற குப்பைகள் எல்லாத்தையும் இந்தியாக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்க. காரணம், இங்கே தான் வந்து சந்தை மோகம், சந்தை பொருளாதாரம் நம்ம நாட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு இதுக்கும் நம்ம சொல்கிற தாய்ப்பால் கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோன்னா, ஒரு காலகட்டத்து வரைக்கும் பாரம்பரிய உணவு முறைகளை மட்டுமே நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம். ஆனால் இன்னைக்கு பாரம்பரிய உணவுலேருந்து நம்ம வந்து கூழ் குடிக்கிறதில்ல, கஞ்சி குடிக்கிறதில்ல, சிறுதானியங்களை சாப்பிட்றதில்ல, எதையுமே நம்ம சாப்பிட்றதில்ல. எல்லாமே ஓட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு குளிர்பானங்களாக அப்படி இப்படின்னு கண்டதை வாங்கி போட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த குளிர்பான நிறுவனங்கள் எல்லாமே சேர்ந்து இப்போ ஒரு புதிய ஃபார்முலாவை வடிவமைச்சிருக்காங்க. அந்த ஃபார்முலா தான் நம்மளை பயமுறுத்துச்சு. அந்த ஃபார்முலா தான் இந்த வீடியோவை உங்களை உங்ககிட்ட போட வச்சுது. நோ டு ஹெச் டூ அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை இந்த குளிர்பான நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த லோகோவையும் இந்த ஃபார்முலாவையும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது இனிமேல் தாகம் எடுத்தால் தண்ணீரை குடிக்காதீங்க, தண்ணீர் குடிக்கக்கூடாது, அப்படி குடிச்சா அது கேவலம் அப்படின்ற மனநிலையை உருவாக்கிட்டாங்க. இப்போ வரைக்குமே வெயிலில் நம்மளை தேடி யாராவது ஒருத்தவங்க இன்விடேஷன் எடுத்துகிட்டு வராங்க, அல்லது நண்பர்கள் வராங்க, விளையாடிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம தண்ணீரே குடிக்கிறது இல்லை. உடல் தண்ணீரை கேட்குது, தண்ணீரை கேட்குறது தண்ணீரை தானே கொடுக்கணும். ஆனால் நம்ம அதை கொடுக்கறதில்ல. உடனே ஃப்ரிட்ஜை திறந்து அதுக்குள்ளே இருக்கிற ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்து நம்ம கொடுக்குறோம். இந்த மனப்போக்கு வந்து ரொம்ப ஆபத்தான மனப்போக்காக இருக்குது. முந்நூற்றி அறுபது ஆண்டுகள் வாழ்ந்த நம் முன்னோர்கள் இன்னைக்கு வந்து நாற்பது வயதையும் ஐம்பது வயதையும் தொடர்றதுக்கு அல்லல் பட்டுட்டு தள்ளாடிட்டு இருக்கோம். இந்த மனநிலையில இருந்து நாம் எல்லாம் வெளியேறணும் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம்தான். சினிமாவில் காட்டுற, அதாவது வந்து இந்த ஊடகத்தில் காட்டுற இந்த விளம்பரங்களை பார்த்து யாரும் ஏமாறக்கூடாது. விளம்பரங்கள், அதாவது கார்பரேட்டினுடைய கைக்கூலிகளே வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளம்பரங்களை நடிக்கிறவங்க தான் கார்பரேட்டினுடைய கைக்கூலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த விளம்பரங்களை பார்த்து உங்களுடைய மாணவர்களுடைய தலைமுறையை கெடுத்துடாதீங்க. நீங்கள் எல்லோரும் பாரம்பரிய நம்மளுடைய தாய்ப்பால் சிஸ்டத்துக்கே வாங்க. எல்லோரும் தாய்ப்பால் குடிங்க. தாய்ப்பால் குடித்தா உடலுக்கு ரொம்ப நல்லது. தாய்ப்பாலில் என்னென்ன இருக்கோ அது அத்தனையுமே இளநீரில் இருக்குது. இளநீரில், அதாவது தாய்ப்பாலில் எவ்வளோ புரதம் இருக்கோ அவ்வளோ புரதமும் இளநீரில் இருக்குது. இளநீருக்கு இன்னொரு பேர் தான் தாய்ப்பால். அந்த தாய்ப்பால் நம்ம நாட்டில் இருக்கிற நூற்றி முப்பத்தி மூணு கோடி மக்கள் தொகையும் கிடைக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட இங்கே இளநீர் இருக்குது. அதனால தான் தாய்ப்பால், அதனால தான் இளநீரை மற்றொரு தாய்ப்பால்னு சொல்கிறாங்க. அனைவரும் இந்த வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து வெளியேற சிறுவர் முதல் முதியவர் வரை அனைவரும் தாய்ப்பாலை குடிங்க. இளநீரில் பொட்டாசியம், சோடியம், கால்சியம், கந்தகம், பாஸ்பரஸ் போன்றவையெல்லாம் அதிகமாக இருக்கு. தாய்ப்பாலுக்கு நிகரான புரதங்கள் எதில் இருக்குது அப்படின்னா இளநீரில் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் மீண்டும் மீண்டும் அதை சொல்கிற, மற்றொரு தாய்ப்பால் அப்படின்னு சொன்னால் அது இளநீர் தான். வாய்ப்புள்ள எல்லோருமே கட்டாயம் அவசியம் இளநீர் வாங்கி பருகுங்க. நம்ம பாரம்பரிய உணவான நுங்கு, வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி இது போன்ற உணவு வகைகள் எல்லாவற்றையும், பழைய கஞ்சி, தயிர் இது போன்ற இது போன்ற எல்லாத்தையும் கொடுங்க. இன்னும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா வீட்லேயே வந்து நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது குளிர்பானங்களை உற்பத்தி செய்யலாம். பானகம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பானம் சொல்கிறல குளிர்பானம், அது பானம் கிடையாது, நம்மளுடைய பானகம். நம்மளுடைய முன்னோர்கள் பானகம்ன்ற ஒன்றை தயாரித்து பானையில் ஊற்றி வச்சு குடிச்சிருந்தாங்க. அதாவது வெல் வெல்லம், இஞ்சி, புளி இது எல்லாத்தையும் கரைச்சி சரிவிகிதமாக கலந்து பானகம் தயாரித்து அதை குடிச்சிட்டு வந்தாங்க. நீங்களும் வாய்ப்பு உள்ளவங்க, பானகம் தயாரிக்க தெரிஞ்சவங்க பானகம் தயாரித்து குடிங்க. பானகம் தயாரிக்க தெரியாதவங்க பானகம் நான் அடுத்த காணொலியில் பானகம் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு போடுறேன். உங்களில் யாருக்காவது பானகம் தயாரிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் எல்லாமே நான் ஏதோ யூடியூப்பில் பார்த்துட்டோ, விக்கிபீடியாவில் படிச்சுட்டோ, அல்லது ஏதாவது ஒரு கட்டுக்கதையோ அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே சொல்லலை. எஸ் ரா எஸ் ராமகிருஷ்ணனுடைய உணவு யுத்தம், எஸ் ராமகிருஷ்ணனுடைய உணவு யுத்தம் என்ற புத்தகத்திலிருந்து தான் இதை நான் படித்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். வாய்ப்புள்ள நபர்கள் இந்த புத்தகத்தை அவசியம் தேடி வாங்கி படிங்க. இக்காலத்திற்கு தேவையான ஒரு பயனுள்ள புத்தகம். விலை கூட ரொம்ப அதிகமாக இல்லை, வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் தான். தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. வாய்ப்பு உள்ளவங்க வாங்கி படிங்க. உங்கள் மாணவர்களுக்கு என்னென்ன உணவுகள் கொடுக்கணும் அப்படின்றத பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் ஒரு பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.